பேப்பரை திறந்தா ஒரு நல்ல செய்தி இருக்கா? எலெக்ஷன் வேற, அவங்கள இவங்க பேச, இவங்கள அவங்க பேச. ச்சே. ரேவதி, ஒரு கப்பு காப்பி இருந்தா கொண்டாமா. இந்நேரம் காப்பி குடிச்சீங்கன்னா எப்படி? மணி 3 மணி ஆகுது, இப்போ தானே சாப்பிட்டீங்க. எத்தனை காப்பியை தான் ஒரு நாள் குடிப்பீங்களோ தெரியல. பித்தம்லாம் தலைக்கு ஏறும். நமக்கு இந்த காப்பி தானே தாயி, ஒரு என்னத்தை சொல்ல, காப்பியை குடிச்சாதான் நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. எத்தனை காப்பினாலும் நான் குடிப்பேன். சாப்பாடு தண்ணி கூட நமக்கு வேண்டாம். ஏன் காப்பி போட உனக்கு ரொம்ப மடியாக இருக்குதோ? ஆமாம், மடியாக இருக்குது. எப்பவும் போட்டு தர காப்பி தானே சொல்லுதேன். நேரம் கெட்ட நேரத்தில் காப்பி குடிக்கலன்னு சொல்லுதேன். ஏங்க, ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி தரக்கூடாதா? துணியை போட்டு கையில் துவைக்க முடியலங்க. அதுவும் காலையில் முக்கிய துணி, வெயில் வேறு, அதான் காலையில் துவைக்க முடியல. இப்போ தான் துணி அலசி போடணும். ஏதாவது மிஷினெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சது தானே. நம்ம ஆரம்ப காலத்துல எல்லாரும் என்ன செய்வாங்க? குளத்துல போய் தான் துணி துவைப்பாங்க, இல்லை வீட்டில் போட்டு துவைப்பாங்க தண்ணி எடுத்து ஊற்றி. மிஷின்லாம் போட்டால் அழுக்கு போகாது தாயி. நல்லா கல்லை வச்சு சோப் போட்டு ரெண்டு அடி அடித்து போட்டேன்னு வையேன், துணி பளிச்சுன்னு ஆயிரும். மிஷின்லாம் நமக்கு வேண்டாம் தாயி. ஆமாம், இதே உமா அவளுக்குன்னா வாங்கி கொடுப்பீரு கல்யாணம் கழிஞ்சா. நமக்கு வாங்கி தருவீரா? கல்லில் துவை, குளத்துல துவைன்னு. அந்த காலத்திலே இருக்காதையும், இந்த காலத்துக்கு கொஞ்சம் வாங்க. எனக்கு ரொம்ப முடிய மாட்டேக்கல. துணி எங்கேயும் துவைச்சா 2 நாள் மேலுக்கு முடியாமல் போகுது. எதை இதெல்லாம் ஒரு இது உடற்பயிற்சி மாதிரி. துணியெல்லாம் துவைச்சி இருந்து நின்று துணி துவைக்கையில் உடலுக்கு நல்ல ரத்த ஓட்டம் போகும். அதெல்லாம் நல்லதில்ல. சும்மா மிஷினு மிஷினுன்னு அதில் அழுக்கே போகாதாயி. அது என்னத்துக்கு மிஷினு? நீங்கள் சொன்ன பாட்டே திரும்ப திரும்ப பாடிக்கிட்டே இருப்பீங்க. என்னமோ போங்க. ஆமாம், நம்ம மவளை எங்கே காணும்? சாப்பிட கூட இல்லையாவா? எங்கிட்டு போனா? ஆமாம், அந்த கழுது எங்கே எங்கே இங்கிட்டு கிடக்குது. அது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு போகுது. என்னது பிறண்டு வீட்டுக்கா? எந்த பிறண்டு வீட்டுக்கு? அதான் அங்கிட்டு இருக்குல்ல அந்த தமிழ் செல்வி பிள்ளை வீடு, அங்கே தான் போவா. அங்கே போய் தாயம் விளையாடட்டா, பாண்டி விளையாடட்டா, ஸ்கிப்பிங் விளையாடட்டான்னு விளையாடிட்டு கிடப்பாளுங்க. வீட்டில் ஒரு சொல்லு கேட்க மாட்டேங்குது வர வர. இந்த துணி காலையில் முக்கிய வச்ச துணி நாறுது. இருந்து சோப்பு போட்டு இருந்தால் கூட நான் அலசி எடுப்போம்ல. ஒரு ஒத்தாசைக்கு இல்லாத பிள்ளைகள் என்ன? சின்ன பிள்ளை தானத்தா, போ போ எல்லாம் செய்வா. இப்போ விளையாடுற பருவம், விளையாடிட்டு போட்டு. என்னத்த விளையாடுற பருவமா? நான்லாம் இந்த பருவத்தில் தான் கல்யாணம் பண்ணேன். 18 வயசு 18 வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. 19 வயசுல பிள்ளைங்கையுமா இருந்தேன். உங்கள் மவளுக்கு 19 வயசு ஆகுது, இன்னும் என்ன விளையாட்டு பருவம்னு சொல்லிட்டு இருக்கியே? அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை கீப்பிள்ளை பார்க்கக்கூடாதா? சொல்லி தான் தாய் வச்சிருக்கேன் எல்லார்ட்டையும். நல்ல சம்மந்தமாக வரட்டு. நம்ம பிள்ளை எங்கிட்டாவது கொண்டு தள்ளிடக்கூடாது பத்தியா? நம்ம ஊருக்குள்ளே இருக்கணும், நல்ல பயலாக இருக்கணும். என் மவளுக்கு நல்ல ஊரே மெச்சம் அளவுக்கு நல்ல மாப்பிள்ளைய பிடிச்சி கட்டி வைக்கணும். நிறைய பயக்க வயிறு எரிஞ்சு கிடக்கானுவ, அவனுக்கெல்லாம் நல்ல வயிறு எரியட்டும். நல்ல பொண்ணு பையனாக பார்த்து என் பொண்ணு கட்டி வைக்கணும். யாரும் வயிறு எரிய மாதிரி நம்ம கல்யாணம் பண்ண வேண்டாங்க. கல்யாணங்கிறது நல்ல விஷயம். ஏன் வயிறு எரியணும்? எல்லாரும் நல்லா கண்ணுக்குள்ளர பார்க்கட்டும் அப்படி சொல்லுங்க. என்ன வயிறு எரியட்டுன்னு சொல்வீங்க? ஏங்க, உங்கள் அக்கா மகனுக்கு நம்ம பொண்ணியை பேசுவோமாங்க? என்ன பேசுத கூறு கட்டவளை? மண்டையில் புச்சியோடையும் பேசியா, புச்சி இல்லாமல் பேசுகியா? எந்த அக்கா மகனுக்கு கொடுக்க சொல்லுத? ஆ, அக்காலே வேணாம் இருக்கேன், அக்கா மவனுக்கு கொடுக்கணுமா? மவனுக்கு. இந்தாரு, பேசாமல் இருந்துக்கோ. என் மவளுக்கு யாரை கட்டி கொடுக்கணும் எனக்கு தெரியும். நீ ஒன்றும் சொல்லி நான் கட்டி கொடுக்கணும்னு இல்லை. குடும்பமே எனக்கு ஆகாதுன்னு இருக்கேன். அக்கா மவனாம்ல, அக்கா மவன். என்னங்க, உங்களுக்கு இருக்குது ஒரு அக்கா. ஏய் சரி, என்ன குடும்பம்னா சில சில சண்டைகள் சலசலப்பு இருக்க தானே செய்யும். அதுக்காக இப்படி வேண்டாம் வெறுப்பாக இருக்கக்கூடாது இல்லைங்க.
நாளை பின்ன என்ன குடும்பம் சேராமையா போகுது? சேராதுடி, சேராது. இந்த குடும்பம் சேரவே சேராது. உடஞ்சது உடஞ்சது ஏன், இனி ஒட்டதுக்கு முயற்சி செய்யாத.
இந்த ஒழுங்கா இருந்துக்கோ. என் மவளுக்கு அப்ப அக்கா மவளை கட்டி வைக்கேன், தம்பி மவனை கட்டி வைக்கேன்னு ஆசை காணிச்சு அவளை ஏதாவது பண்ணுன, உன்னை தூக்கி போட்டு வெளுத்து போடுவேன். ஒழுங்கா இருந்துக்கோ, மறுவாதைக்கு கெட்டு போகும். போங்க.
அதுக்கு இல்லைங்க, வெளியூருக்கும் போக மாட்டா, நம்ம ஊர்லேயே இருப்பா. நம்ம பொண்ணை போய் பார்த்துக்கிடலாம். அதுவும் இல்லாமல் உங்கள் அக்கா பையங்க வேற நல்ல பையங்க, அதுக்கு தாங்க சொன்னேன். சொத்து பத்து இல்லாத பயலுக்கெல்லாம் ஏன் பொண்ணை கட்டி கொடுப்பேன் கனவுல கூட எண்ணாத. அந்த குடும்பமே வேண்டாம்னு சொல்லிட்டேன். அந்த பேச்சை விட்டு தூரப்போ. சரிங்க, கோவப்படாதீங்க, காப்பியை குடிங்க. நீ நான் பேச மாட்டேன். அப்படி என் மனசில் இருந்து அதான் உங்கள்கிட்ட சொன்னேன். நானே இந்த சொத்தை அவங்கள்ட்ட இருந்து வாங்குறதுக்கு என்ன பாடுபட்டிருக்கேன். மறுபடியும் அங்கே போய் விழணும்னு சொல்கிறா. சொத்தெல்லாம் பிடுங்கி விட்ருவானுங்க.
என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி? ஐயோ, அப்பா இருக்கார, ஏதோ கோவமா இருந்த மாதிரி இருக்கார. பைய ஓடிரும்ல. அப்பா, என்னப்பா இந்த நேரம் காப்பி குடிக்கீங்க?
அது இருக்கட்டு, நீ எங்கே போயிட்டு வர பொன்னி? சாப்பிட கூட வரல, எங்கே போன? அப்படி சாப்பிடாம என்ன விளையாட்டு உனக்கு?
இல்லப்பா, செல்வி தான் விளையாட கூப்பிட்டா ஃபோன் பண்ணி, அதான் போனேன். அங்க இருக்கலப்பா ஊஞ்சல்லாம் கட்டியிருக்காங்க, நல்லா இருந்து ஊஞ்சல்லாம் கட்டி விளையாடிட்டு இருந்தோமா, அதான் நேரம் ஆயிடுச்சுப்பா.
நீ விளையாட போ, அதில் தப்பு இல்லை. வீட்டில் சாப்பிட்டு எடுத்துகிட்டு விளையாட போகணும். இப்படி வெறும் வயித்தோடி விளையாடுறதுக்கு நான் கஷ்டப்படுறேன் சொல்லு.
ஆ சரிங்கப்பா, இனி சாப்பிட்டுட்டே விளையாட போறேன்.
போ போ, சீக்கிரம் போய் சாப்பிடு. ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கேட்டா என்ன பேச்சு பேசுகிறாரு. சே, எம்பிட்டு துணி, ஒரு துணியை துவைச்சி இம்புட்டு துணி போட்டாச்சு. நீ அடுத்த ஷிஃப்ட் வேற துவைக்கணுமே. இந்த பொண்ணியாவது இருந்து கூடமாட அம்மாவுக்கு வேலை செய்வான்னு பார்த்தா இவ எங்கிட்டு போனான்னு தெரியலையே. வரட்டு அவளுக்கு இருக்குது. இந்த சூர்யா பையலாவது நல்ல ஒரு வேலைக்கு போவான், அம்மாவுக்கு ஏதாவது வாங்கி தருவான் அப்படின்னான்னு பார்த்தா அவனும் படித்த படிப்புக்கு வேலை இல்லாமல் வயல் வேலைக்கு போயிட்டு இருக்கான். என்னத்த சொல்ல.
அம்மா, என்ன கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு?
எங்கடி போய் ஊர் சுற்றிட்டு வர? காலையிலே துணியை முக்கி வச்சனே, கொஞ்சம் அம்மாவுக்கு உதவி செய்யுமே இருக்க உனக்கு. இந்த வேணா வெயிலில் கிடந்து துவைச்சிட்டு இருக்கேன். எங்கே போனேன்?
ஏம்மா கோவப்படுக, உனக்கு தெரியாதா? சொல்லு, நான் எங்க போனேன்னு.
எங்க உன் அத்தை வீட்டுக்கு போனியா?
அத்தை வீட்டுக்கு இல்ல, அத்தை வயலுக்கு போனேனே.
உன்ட அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா? அப்பாவுக்கு பிடிக்காது, போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா? சொன்னா கேட்க மாட்டேன் பத்தியா நீ? உங்கள் அப்பாட்ட எதுவுமே சொல்லு பாப்பா நீ.
ஆ, நான் சொல்ல மாட்டேப்பா. எங்க அப்பா சொன்னா ஆடி விடும். என்ன அப்பா என்ன இடத்துல காப்பி குடிச்சிட்டு இருக்கு, கோவமா வேற இருக்குது.
எல்லாம் ஒன்னாலத்தியா.
என்னாலயா? என்னாலயா அப்பா கோவமா இருக்கு?
நான் உங்கள் நொத்த குடும்பத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தேனா, அதை உங்களுக்கு பிடிக்கல, அதான் கோவம் வந்துருச்சு. நான் தான் இவர்கிட்ட நீ சண்டை போட்டு மல்லு கிட்டதை விட துணியை துவைப்பேன்னு இங்கிட்டு வந்துட்டேன். சாப்பிட்டியாடி? போ, சோறு வச்சிருக்கேன், தட்டில் எடுத்து போட்டு சாப்பிடு.
இல்லை இல்லை, நான் அத்தை வயலே சாப்பிட்டுட்டேன். அதுவும் அத்தை கையால் உருட்டி உருட்டி தந்தாங்க. நான் சரவணாத்தான், பூமாரி, மாரியத்தான் எல்லாரும் இருந்து சாப்பிட்டோமே.
இந்த கதையெல்லாம் உங்கள் அப்பாட்ட சொல்லு, உன்னை வெளு வெளுன்னு வெளுத்துருவாரு. இனி அங்கே போகக்கூடிய வேலை வச்சுக்கிடாத, வீண் பிரச்சனை பார்த்துக்கோ. உங்கள் அப்பாவுக்கு பேச்செடுத்தாலே பிடிக்க மாட்டேங்குது.
அதெல்லாம் அப்பாவுக்கு பிடிக்குமா? நான் சரவணாத்தனை கல்யாணம் பண்ணது வரை தான் பிடிக்காது. கல்யாணம் பண்ணிட்டே அப்பாவுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிரும்.
இப்படியே நினச்சி கனவு கண்டுட்டே இரு நீ. எல்லாரும் நல்லா இருக்காங்களா பொன்னி? உங்கள் அத்தையெல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? பூமாரி என்ன செய்தா? பூமாரிலாம் வளர்ந்துருப்பாள். அவளை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. ஒரே ஊரில் இருந்துக்கிட்டு இப்படி பார்க்க முடியாமல் இருக்கேன். என் மைனி அவங்க அப்பாவுக்கு என்ன பண்ணாங்களோ பண்ணலையோ எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு ரொம்ப பண்ணியிருக்காங்க. எனக்கு பிரசவத்துக்கு கூட அவங்க தான் கூட மாட நின்னாங்க. இப்படி ஒரு மைனி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். என்ன நேரமோ காலமோ தெரியல, எல்லாரையும் ஒரு பிரிவு பிரிச்சுட்டு.
ஆமாம் பார்த்தீங்களாம்மா, இந்த பிரிவு இல்லாமலே இருந்திருக்கலாம்.
சரி, எல்லாமே ஒரு நல்லதுக்குன்னு நினச்சிட வேண்டியதான் பொன்னி. சரி போ, வேணா கொஞ்சம் கூட போட்டு சாப்பிடு.
ஆமாம், அண்ணன் எங்கே காணவே இல்லை. அண்ணனுக்கு வயலில் சாப்பாடு எடுத்துகிட்டு போனேன். அண்ணனை பார்த்தேன், அப்புறம் அவனை காணோம். சரின்னு சொல்லி கொண்டு போன சோத்தையும் கொண்டு வந்துட்டேன்.
அவன் அப்போதே வந்துட்டான், படுத்து கிடக்கான் ரூமில். சொன்னான், பொன்னி அந்த செட்டு கூட இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கான்னு சொன்னான். பொன்னி, உன் நல்லது தான் சொல்லுவேன். உங்கள் அப்பா வேறு மாப்பிள்ளை பார்க்கணுன்னு இருக்காரு. அப்பா என்ன மாப்பிள்ளைய பார்க்காரோ அவரை கட்டிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கணும், சரியா? சரவணாத்தெல்லாம் கட்டுவேன் அப்படி இப்படின்னு நீ நினைக்காத. எதுவாக இருந்தாலும் மறந்துருமா. ஏன்னா நம்ம குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஒத்து வர மாட்டுக்கு. அவங்க அப்பாவுக்கு மெயினாக பிடிக்க மாட்டுக்கு. புரிஞ்சு நடந்துக்கோ பொன்னி.
அதெல்லாம் முடியாது போங்கம்மா. சின்ன வயசுலேருந்தே சரவணா தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி சொல்லி வளர்த்துட்டு வளர்ந்ததுக்கப்புறம் உனக்கு வேற மாப்பிள்ளை பாவுக்குன்னு சொல்லுவீங்க. போங்கம்மா, நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன். எனக்கு சரவணாத்தனம் தான் வேணும்.
பொன்னி, பொன்னி, இந்த பிள்ளை என்ன இப்படி இருக்குது? அப்போ வேணாங்க, அம்மாவுக்கு வேணுங்கு. என்ன நடக்க போதோ நமக்கே தெரில. எல்லாம் அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம்.